தமிழன் அகதியாக போனான் ஈழத்திலே இருந்து, அரசியல் அகதியாக போனான். தமிழ் என்ற ஒற்றை மொழியை பேசுவதற்காகவே அமெரிக்கா போனா, ஐரோப்பா போனா, ஆஸ்திரேலியா போனா, சீனா போனா, ஜப்பான் போனா, கொரியா போனா, எல்லா நாடுகளுக்கும் தமிழன் பொருளாதார அகதியாக போனான். பொருளாதார அகதியாக போனான். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த ஈன பிறவி, ஏ அவன் தான் உன் நாட்டுல வாழ முடியாது, என் படிப்புக்கேத்த வேலை இல்ல, வேலைக்கேத்த சம்பளம் இல்ல, சம்பளத்துக்கேத்த வரி இல்ல, வரிக்கேத்த அரசாங்க சேவை. திராவிட மாடல். இந்த திராவிட மாடலை அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை நாம தேர்ந்தெடுத்து வாக்களிச்சு, திராவிட ரெண்டுத்தையும் சேர்த்தா சொல்றேன், திமுக வேற அதிமுக வேற இல்ல, ரெட்டல உதயசூரியன் ரெட்டல உதயசூரியனை மாறி நீங்க இல்ல அப்படின்னா இந்த தமிழ்நாட்டு தமிழர்கள் அகதியாக போவாங்க. எப்படி அகதியாக போவாங்க? சுற்றுச்சூழல் அகதிகளாக போவாங்க. நம்ம தாய் நிலத்தை நாமே வெறுத்து, நீர் செத்து போச்சு, நிலம் செத்து போச்சு, காற்று நஞ்சா போச்சு என்று நாம சுற்றுச்சூழல் அகதிகளாக மாறி போவோம். பல நாடுகளுக்கு மாறி போவோம். அனுர திசநாயக்க சொல்ற, கச்சத்தீவை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. எப்படி கச்சத்தீவை விட்டு கொடுக்க மாட்டார்? ஏ அது உன் நாடா? இலங்கை என்ற நாடு சிங்களவனுக்கா தமிழனுக்கா என்கின்ற விவாதம் நடந்துகிட்டு இருக்கும் போது கச்சத்தீவை எப்படி ஓ நாடுன்னு சொல்லுவேன்? கச்சத்தீவை விட்டு தர மாட்டோம் அப்படின்னா எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆட்சியில கச்சத்தீவை தமிழர்கள் நாங்கள் தட்டி பறிப்போம். தயாராக இல்லை. இந்த சின்னந்திரு தீவுக்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? இது குறித்து இனிமேல் நாடாளுமன்றத்தில் பேச நான் அனுமதிக்க மாட்டேன் என்று இந்திய நாட்டின். ஆனா அதே நேரத்தில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த பெருபாரி என்கின்ற ஒரு நிலம், அந்த நிலத்தை அப்போது இருந்த பாகிஸ்தானுக்கு தாரை வார்த்து நேரு கொடுக்கறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறாரு. அப்போ பாகிஸ்தான் கோரிக்கை பின்வாங்கினார். அப்படி கச்சத்தீவுக்கு ஏன் செய்யல? ஏன் செய்யல? ஏன்னா கச்சத்தீவு 1974 தாரை வார்க்கப்படும் போது தமிழ்நாட்டின் அதான் காரணம், அதான் காரணம், வேற எதுவும் காரணம் இல்லை. இன்னைக்கு சொல்றால ONGC, நான் கடல்ல இருந்து பெட்ரோல் எடுக்க போறேன், கடல்ல இருந்து எரிவாயு எடுக்க போறேன். நம்ம கடல்ல இருந்து உப்பு எடுப்போம், மீன் எடுப்போம். அவன் கடல்ல இருந்து எரிவாயு எடுக்கணும்னு வர்றான். என் மீனவ சமுதாய மக்களுக்கு நான் சொல்லுவேன், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கடல் வளமும் மீனவர்களுக்கு தான் சொந்தம், நாட்டு வளமும் மீனவர்கள் நமக்கு தான் சொந்தம். ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக திமுக அதிமுக வாக்களிச்சு ஏமாறாதீங்க. உங்களுக்காக நாட்டுல எப்படி DSP, DGP, SP, inspector, sub inspector இருக்குதோ அதே மாதிரி போலீஸ் படையை, காவல் படையை, நெய்தல் படையை கட்டுவதற்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தயாராக இருக்கிறார். காரணம், இந்திய நிலப்பரப்புல இருந்து வெளியேறானா இல்லையான்னு பாரு, கடற்பரப்புல இருந்து வெளியேறானா இல்லையான்னு பாரு.
பாரு, சவால். சிங்களவன் ஓடுறத நீ பார்க்கணும்ல, நம்ம பார்க்கணும்ல, அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இது வரைக்கும் அவன் அடிச்சு நம்ம திரும்பி வந்தோம். இனிமேல் தமிழர்கள் நாம திருப்பி அடிக்கிற காலம் வந்து விட்டது. அதை உருவாக்குங்க. 2026ல நான் போட்டியிடக்கூடிய நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூர்ல ஏற்கனவே 2004ல சுனாமி வந்து குத்துயிரும் கொலையுருமா கிடக்குது. அங்க மண் அள்ளுறதுக்கு இந்த அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர் IAS படிச்சவர் மாதிரியே பேசல. எப்படி பேசுறாரு? தி.மு.க மாவட்ட செயலாளர் மாதிரி பேசுறாரு. ஆயிரக்கணக்கான மக்கள், பிரதாபராமபுரத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் போராடினார்கள், வீதிக்கு வந்தார்கள். ஆனாலும் பயனை தருகிறோம் என்று சொன்னார். 4 ஆண்டு கால மக்கள் போராட்டம் வென்று கொடுத்தது நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி. நாங்க சொன்னோம், செஞ்சோம். இப்ப நாகப்பட்டினத்தினுடைய போராட போராட தூண்டுறீங்க. நாங்க எப்பதான் வாழ்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு பதில் என்ன வச்சிருக்கீங்க? பதில் என்ன வச்சிருக்கீங்க? இந்த பரந்தூர் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். ஒரு நாள் போராட்டம் முடிவுக்கு வரும். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சார்ஜ் கோட்டையிலே செந்தமிழன் சீமான் ஆகிய நான் என்ற பதவி ஏற்கும் போது மறை தந்த வள்ளுவர் சொல்றாரு, மறை தந்த வள்ளுவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? மணிநீரும் மண்ணும் மலையும் மணிநிழற் காடும் உடையது அரண். கூடாது, அதுதான் நாட்டு மக்களுக்கான அழகு. நம்ம நாட்டுல எல்லா வளமும் இருக்கு ராஜா, எல்லா வளமும் இருக்கு. குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடம். அது வந்து கிரஷருக்கான இடமா மாறிடுச்சு. விழிஞம் மேக்னசைட் இருக்குங்க, மைக்கா இருக்குங்கிறான், எத்தனையோ வளங்கள் இருக்குங்கிறான். ஆனா அதையெல்லாம் தனிப்பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுக்க இந்த நாடு தயாராகி இருக்கிறது. அதே அதிகாரத்துல கடைசியாக வள்ளுவர் சொல்றார், அவர்களுடைய ஆட்சியை நீங்கள் தாருங்கள். இந்த செந்தமிழ் நாட்டில் செந்தமிழன் சீமான் அண்ணன் அவர்களுடைய ஆட்சி அமையட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.